ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 72. கல்யாண கோலத்தில் அருளும் ஶ்ரீசுவர்ச்சலாம்பாள் சமேத ஶ்ரீஆஞ்சநேயர். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். பெரும்பாலும் ஸ்ரீ விநாயகப் பெருமான் தனித்து அருள்வதை காண்கிறோம். பிள்ளையார் தம் தேவியுடன் அருளும் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி, ஸ்ரீ வல்லப கணபதி மூர்த்தங்களும் உண்டு. ஐயப்ப மூர்த்தி போல் பொதுவாக ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியை பிரம்மச்சரிய மூர்த்தமாக வழிபடும் அம்சத்துடன் ஆஞ்சநேயர் ஸ்வச்சலாதேவி தெய்வ திருமணம் பற்றி பராசர சம்ஹிதை போன்றனவை விளக்குகின்றன. சில ஆலயங்களில் ஸ்ரீ சுவர்ச்சலாதேவி சமேத ஸ்ரீ ஆஞ்சநேயராகவும் அருள்கிறார். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் புத்திரரான மகரத்வஜர் பற்றி பல இராமாயணங்களிலும் புராணங்களிலும் குறிப்பாக அகிர் ராவண சரிதத்திலும் காணலாம். 11வது ருத்ர அம்சத்தவராக போற்றப் பெறுபவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஆகவே இராமாயணம் நிகழ்வதற்கு முன்னரேயே ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமியின் அவதாரிகை உற்பவித்தது. நவ வியாகரண பண்டிதராக 9 விதமான வியாகரண ஞான வித்யை துறைகளில் தலை சிறந்து விளங்கி பால ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், கல்யாண ஆஞ்சநேயர் போன்று 9 விதமான முக்கியமான அவதார வகைகளில் நமக்கு அருளி கொண்டிருக்கும் மகாபிரபு அனுமார் மூர்த்தி. தெய்வ சகாயம், ஆழ்ந்த குருபக்தி, பலத்த புண்ணிய பலம், யோகாக்னி சக்தி, பெற்றோர் பெரியோர்களின் ஆசி போன்றவற்றின் துணையோடு சூரிய பகவான் எவரை ஆசிரயிக்கின்றாரோ அவருக்கு மட்டும்தான் சூரிய லோகத்திலேயே வேத பாடம், வேத ஞானத்தை உய்ந்து உய்க்கும் பெரும் பாக்கியம் கிட்டும். இவை அனைத்தும் ஸ்வயம்பாகவே நிரம்பியவர் அனுமாரப்பன். அதாவது தோன்றும் போதே ருத்ர அம்சத்துடன் தோன்றியவர். ஆதலின் சிறிய திருவடி என போற்றப்பெறும் ஹனுமார் மூர்த்திக்கு அனைத்து ஞான வித்யா அம்சங்களும் ஸ்வயம்பாகவே கனிந்தன. சூரிய மண்டலத்தில் சாட்சாத் ஸ்ரீ சூரிய மூர்த்தியிடம் இருந்து நேரடியாகவே சர்வ வேதங்கள், 1008 ஆகமங்கள், உபனிஷத்துக்கள், நவ வியாகரணங்கள், அஷ்டமா சித்திகள், நவ சித்திகள், 64 கலைகள், ஸ்ருதிகள், சம்ருதிகள், புராணங்கள், நவ வியாகரணங்கள், இயல் இசை நாட்டியம் அனைத்தையும் கற்று நவ வியாகரண பண்டிதராகவும் ஸ்ரீ ராமபக்தனாகவும் ஸ்ரீ சிவ ஆராதனைகளில் சிறந்து ருத்ராம்சம் பூண்டவராகவும் திகழ்பவர் ஸ்ரீ ஹனுமார். தினமும் பூ உலகுக்கு ஒளி தருவதான சூரிய மூர்த்தியின் நித்திய கடமைக்கு இடையூறு இல்லாத வகையிலும் சூரியனின் 7 குதிரை தேருக்கு ஈடாய் விரைந்தோடியும் ஆஞ்சநேயர் சூரியரிடமிருந்து வேதத்தை கற்ற தருணத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் ஒரு பாதம் உதயகிரி மலையிலும் மற்றொரு பாதம் ஹஸ்தகிரி மலையிலும் திகழ்ந்தன. அந்த அளவுக்கு அனுமாரின் திருமேனி தானாய் சுயம்பாய் விஸ்வரூபம் கொண்டதாம். ஸ்ரீ ஹனுமாரின் இவ்வரிய அசாத்தியமான விஸ்வரூபத்தை தரிசித்து சூரியமூர்த்தியே வேதம், சர்வ ஞானங்கள், கலைகளையும் அனுமாருக்கு போதித்தார். இவ்வகையில் வேத ஞான ஜோதி பிரவாகத்தோடு பிரம்மாண்டமான விஸ்வரூப திருமேனி பூண்ட அனுமாரே வித்யுத் ஜோதி ஆஞ்சநேய மூர்த்தி ஆவார். ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு வேத குருவாய் விளங்கும் ஸ்ரீமன் ஆதி வேத பாஸ்கராதித்ய சூரியமூர்த்தியானவர் அனுமாருக்கு 9 விதமான நவ வியாகரணங்களை புகட்டும் பொழுது 9இல் 5 வியாகரணங்களை ஓர் இல்லற வாசியாக, அதாவது கிரகஸ்தராக இருந்தே கற்க முடியும் என்ற நியதியையும் அனுமாரிடம் எடுத்துரைத்தார். நவ வியாகரண பாடங்களை அனுமார் கற்கும் அனுபூதியோடு ஆஞ்சநேயருக்கு குறிப்பாக கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக அருளும் இறையம்சம் உற்பவிக்கப்பட்டு இருப்பதையும் அத்தருணத்தில் சூரிய பகவான் ஆஞ்சநேயருக்கு புலப்படுத்தினார். இதன்படி ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரிணியான ஸ்ரீ ஸ்வச்சலா தேவியை மணந்து சூரிய மூர்த்தியின் நல்வரத்தால் இருவரும் பிரம்மச்சாரியம்சத்தில் திகழும் அருட்பாங்கை பராசர சம்ஹிதையும் ஸ்வச்சலா சமேத அனுமார் அருளும் ஆலய தல புராணங்களும் விளக்கும். ஒவ்வொரு யுகத்திலும் கற்ப காலத்திலும் விதவிதமாக தோன்றி அருளும் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி தற்பொழுது பட்டீஸ்வரம் ஸ்ரீ கோபிநாத பெருமாள் ஆலயத்தில் தம்முடைய புத்திரனுடன் அருள்வதாய் மாருதி லோகத்து சித்தர்கள் சிறப்பித்து போற்றுகின்றார்கள். அதாவது மாருதி ராயராகிய ஆஞ்சநேய மூர்த்தி தம்முடைய புதல்வராம் ஸ்ரீ மகரத்வஜ மாருதியுடன் தரிசனம் தருகிற கல்பகால கோயில் இது.
பட்டீஸ்வரம் ஸ்ரீ கோபிநாத பெருமாள் ஆலயத்தில் அனுமார் பூஜித்ததான ஸ்ரீ ராமர் ஸ்ரீ சீதா தேவியரின் தெய்வாம்சத்துடன் தலவிருட்சமாக துலங்கும் பழமையான ஆண் பனை பெண் பனை விருட்சங்களின் அருகில் உள்ள சன்னதியில் ஒரே கல்லில் இரு அனுமார் உருவங்களாக அனுமார் மூர்த்தியும் ஆஞ்சநேயரின் புத்திரரான மகரத்வஜ மூர்த்தியும் அருள்கின்றனர். எலநாடு, மசூலிப்பட்டினம் போன்று தெலுங்கானா, ஆந்திர தலங்களிலும் மற்றும் சில மாநிலங்களிலும் தமிழகத்தில் சென்னை மறைமலை நகர் அருகே தைலாபுரம் போன்ற புண்ணிய பூமிகளிலும் ஸ்ரீ ஸ்வச்சலாம்பாள் சமேதராக ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி அருளும் ஆலயங்கள் உள்ளன. ராதா கல்யாணம், ஆண்டாள் கல்யாணம் போல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ ஸ்வச்சலாம்பாள் தெய்வ திருமண உற்சவத்தை தற்போது பல தலங்களில் கடைபிடித்து வருகிறார்கள். ஆஞ்சநேயர் திருக்கல்யாணத்திற்கான கோத்திர பிரவரம், சூர்ணிகை, லக்னாஷ்டகம், தியான ஸ்லோகங்கள் போன்றவையும் விசேஷமாக உள்ளன. கடந்த தலைமுறை, நடப்பு தலைமுறை, அடுத்து வரும் தலைமுறை மூன்று குலத்தாரை கடைத்தேற்றும் பிரதி தமிழ் வருடத்திற்கும் 4 முறை வரும் விஷ்ணுபதி திருநாளில் ஒன்றான கடந்த ஆவணி மாத பிறப்பான 17/8/2020 அன்று ஸ்ரீ சுவச்சலாம்பாள் சமேத ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கல்யாண உற்சவம் இறைவனுடைய அருட்கடாட்சத்தாலும் சத்குருவின் பெருங்கருணையாலும் நிகழ்த்தப்பெற்றது. கல்யாண கோலத்தில் அருளும் ஸ்ரீ ஸ்வச்சலாம்பா சமேத ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் வாலில் உலோகத்தால் ஆன பித்தளை அல்லது வெள்ளியால் ஆன சிறு மணியை படத்தில் காட்டியுள்ள இடத்தில் கட்டி பூஜித்தல் நன்று. தற்கால சூழ்நிலையில் நிலவும் வைரஸ் என்னும் அசுர சக்திக்கு எதிரான பலத்தையும் தைரியத்தையும் அருளும் வீர ஆஞ்சநேய மூர்த்தி. பிணியை காட்டிலும் பிணியை கண்ட பயமே தற்பொழுது அதிகம் நிலவுவதால் இத்தகைய மன சஞ்சலங்களையும் மன ரோகங்களையும் இறை அருளால் களையவல்ல மூர்த்தி. இலங்கை சேனையில் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் மனோபலம், சமயோஜித புத்தி, தைரியம், வீரம், அறிவாற்றல், காருண்யம், சாமர்த்தியம் அனைவரும் அறிந்ததே. தண்டாயுத பாணியாக பழனியில் முருகன் தனித்து அருள்வது போல் பல தலங்களில் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி தனித்து அருளினாலும் பத்தினிகளோடு தெய்வ மூர்த்தங்கள் அருள்வது சக்தியை குறிப்பதாகும்.
இச்சாசக்தி கிரியாசக்தியாக ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வயானை மூர்த்திகள் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அருள்வது போல் ஸ்ரீ ஸ்வச்சலாம்பாளும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அறிவு சக்தியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மேல் மனைவியும் மனைவி மேல் கணவனும் கொள்ளும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து குடும்ப வாழ்வில் சாந்தத்தை அருளும் மூர்த்தி. குடும்பம் சமுதாயத்திற்கு சுபிட்சம் தந்து வாழ்க்கையில் சாந்தத்தை இறை அருளால் தரும் காருண்ய மூர்த்தி. நவராத்திரியின் 10 தினங்களிலும் தினமும் ஸ்ரீ ஸ்வச்சலாம்பா சமேத ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் முன்பாக சுந்தரகாண்டம் பாராயணம், ஹனுமன் சாலிசா துதி, விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓதிய பலனை அருளும் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்னும் துதியையும் ஓதி பூஜித்தல் நன்று. தினமும் நைவேத்தியம் உரிய தான தர்மங்களுடன் இவரை நவராத்திரியின் 10 தினங்களிலும் பூஜிப்பது இறை அருளால் மிகச்சிறந்த பலனை அளிக்கும். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் இவ்வாறான பல அரிய ஆன்மீக பொக்கிஷங்களை பல்லாண்டுகளாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனித மாத இதழ்கள் 2007ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மற்றும் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.